இதுதான் அறிவுரை அப்படின்னு சொல்ல மாட்டார். அதிலிருந்து நான் எடுத்துப்பேன். அப்படி வந்து வெளிப்படையாக அன்பாக இருந்தாலும் சரி, அறிவுரையாக இருந்தாலும் சரி, நேரடியாக மனசில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடியவர். எனக்கு ரொம்ப இனிமையான அன்பான ஒருத்தர். இங்கிருந்து போய் அமெரிக்காவில் தன்னுடைய சொந்த உழைப்பால் பெரும் பெரும் கஷ்டங்களை பட்டு ஒரு தொழிலதிபராக வந்து ஒரு வேறு வேறு தொழிலெலாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் சினிமாவில் உள்ள பேஷன்னால் சினிமாவே தான் எடுத்திருக்காரு, அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மொத்த உழ பணத்தையும் இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச பணத்தை சினிமாவில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படத்தை கடந்த ஐந்து வருடமாக ஒத்தாளாக தன்னோட முதுகில் சுமந்து.
ஆஹ், எல்லாம் வல்ல இறைவனுக்கும் அவன் இல்லான் என்று சொல்லும் அன்பர்களுக்கும் என்னை உலகுக்கு தந்த உயிர்களுக்கும் என்னை உலகாக நியக்கும் ஆஹ், உயிர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் மூத்த குடிக்கும் என் முதல் வணக்கம். ஆஹ், இங்கு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் பேரையும் விட்டுறக்கூடாது, அதுக்காக வந்து இது வச்சிருக்கேன், ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய producer Mathiyazhagan, director Siva Arumugam, actor Harishkumar, actor actress Komal, distributor R K Kannan, director Gnalan Jayaraman மற்றும் இந்த விழா நடக்க முக்கிய காரணமாக இருக்கும் பிஆர்ஓ சாவித்ரி அவர்கள், பிஆர்ஓ ஜான் அவர்களுக்கு ஆஹ், முதலில் நன்றி. ஆம், இந்த விழா எதுக்கு நடத்தணும் அப்படின்னு வந்து முத ஒரு கேள்வி இருந்தது. ஆம், அதுக்கான ஒரு சின்ன காரணம் வந்து ஆஹ், இப்போ ரூஃபஸ் பார்க்கர் வந்து ஆஹ், கம்பம் ஊரை சேர்ந்தவர். அவர் கம்பத்துல இருந்து ஆஹ், வந்திருந்தாலும் அவர் ஹாலிவுட் வரைக்கும் போய் கலிஃபோர்னியாவில் வந்து இப்போ ஐந்து திரைப்படங்களை வந்து இயக்கியிருக்கிறார். He has produced five films. இப்போ அவருடைய பயணம் என்ன, அவருடைய கதை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் எல்லாருனாலையும் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஆஹ், கதையாக அமையும் உண்மை அப்படிங்கிறதுனால ஆஹ், இந்த விழா எடுத்திருக்கிறோம். ஆஹ், இதுதான் முதல் ஆஹ், காரணம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆஹ், ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன்.
ஒரு நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, யூஸ்வலாக ஒரு குட்டி யானை வந்து அந்த கோயிலுக்கு வந்து விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த யானைக்கு வந்து ஒரு சங்கிலி கட்டியிருப்பாங்க. அந்த சங்கிலியோட மறுமுனையை வந்து ஒரு கல்லில் இல்லைன்னா ஒரு தூணில் கட்டியிருப்பாங்க. அந்த யானை வந்து சின்னதாக இருக்கிறப்போ வந்து அந்த சங்கிலி கட்டியிருந்தாங்கன்னா அந்த யானை வந்து பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த சங்கிலியை அத்துக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு பலம் இருந்தாலும் அந்த சங்கிலி இருக்கிறதுனால அந்த யானை ஓடாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த யானைக்கு ஒரு வலிமை இல்லைன்னு கிடையாது, அல்லது அந்த சங்கிலி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான சங்கிலின்னு அர்த்தம் கிடையாது. அந்த யானையுடைய மன வலிமை, அந்த யானைக்குரிய ஒரு மனப்போக்கு அல்லது அதோட மென்டாலிட்டி அது வந்து சப்ரஸ், அமுக்கப்படுகிறது. அதாவது சின்ன வயசுலேருந்தே ஒரு சங்கிலி இருந்தால் உன்னால் வெளியே வர முடியாது அப்படிங்கிறத வந்து அந்த யானைக்கு சொல்லி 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 அது பெருசானதுக்கு அப்புறமாவும் தன்னால் அந்த சங்கிலி அக்க முடியாது போல இருக்குது அப்படின்னு வந்து அது நினைக்கக்கூடிய ஒரு மனநிலைமைக்கு அந்த யானை போயிடும். இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து வளர்றப்ப நம்மளுடைய சூழல், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய பள்ளிக்கூடம், நம்மளுடைய ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு தான் நீ லாய்க்கு, இதுக்கு தான் நீ வந்து உருப்படுவ, நீ இப்படி தான் ஆவ அப்படி தான் ஆவன்னு வந்து சொல்லி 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 வளர்றப்ப நமக்கும் வந்து இவ்வளோ தான் நமக்கு இருக்கு போல இருக்குது, இவ்வளோ தான் நம்ம செட்டில் ஆகிடுவோம், இது இதுக்குள்ளே வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு வந்து யோசிக்கிற ஒரு ஒரு மனப்பான்மை வேண்டாம். அப்படி இல்லாமல் அந்த சங்கிலியை அத்துட்டு அதுக்குரிய எல்லா இடர்பாடுகளையும் மீறி ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறப்ப தான் வந்து அவங்க வெற்றி அடைகிறாங்க. அப்படி ஒரு சங்கிலியை அத்துட்டு போன ஒரு யானை தான் வந்து ரூஃபஸ் பார்க்கர். அவருடைய அத்தனை சிரமங்கள் என்ன அப்படிங்கிறது கூட இருந்து பார்த்ததில் எனக்கு நிறைய தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இப்போ அந்த அஞ்சு படங்களை வந்து தயாரிச்சிருக்கிறார். நம்ம ஊரில் படம் தயாரிக்கிறது சிரமம். அதை விட நீங்கள் வந்து வேறு ஒரு நாட்டுக்கு போய் படம் தயாரிக்கிறப்ப வந்து அதில் பலவிதமான ஜட்ஜ்மெண்ட், அதாவது நம்மை பற்றி ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம நம்ம தோல் நம்மளோட நிறத்தை வச்சே வந்து நிறையா விஷயங்களை முடிவு பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இவ்வளோ தான் தெரியும், இவங்களுக்கு இவ்வளோ தான் பேச வரும், இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது, இப்படி இப்படி ஒரு முடிவோடு தான் வந்து நம்மளை பார்க்குறதே வந்து அங்கே பார்க்க போகிறாங்க. அப்போ அதுவும் வந்து ஒரு சங்கிலி தான் இல்லையா? நம்ம நம்மளை பற்றி இன்னொருத்தன் என்ன நினப்பான் அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மையை வந்து அறுத்து விட்டு போகிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த அஞ்சு படத்தை வந்து அவர் தயாரிச்சிருக்கிறார். மென்மேலும் பல தயாரிப்புகள் செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அத்தனை பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இருந்து வந்தவர்கள் அனைத்து அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. வாழ்த்துக்கள்.
வணக்கம். முதல்ல எங்கள் அன்பு வேண்டுகோளை ஏற்று எங்கள் படத்தோட செய்தியை உலகம் முழுக்க கொண்டு போக வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படக்குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் நான் ஹோஸ்ட்டுன்னு இது விருந்தினர்னு சொன்னாங்க, நான் ஏற்பாட்டாளர் தான். ஏன்னா ரூப சார் வந்து என்னோட திரை வழிகாட்டி. அங்கேருந்து தான் அவருடைய நட்புலேருந்து தான் எனக்கு சினிமா பயணம் ஆரம்பித்தது. அது வெறும் திரை வழிகாட்டியன்னு மட்டும் சொல்ல முடியாது, என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள்ல அவருடைய அறிவுரையும் அன்பும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. நேரடியாக இதுதான் அறிவுரை அப்படின்னு சொல்ல மாட்டார், அதிலிருந்து நான் எடுத்துப்பேன். அப்படி வந்து வெளிப்படையாக அன்பாக இருந்தாலும் சரி அறிவுரையாக இருந்தாலும் சரி நேரடியாக மனசில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடியவர். எனக்கு ரொம்ப இனிமையான அன்பான ஒருத்தர். இங்கிருந்து போய் அமெரிக்காவில் தன்னுடைய சொந்த உழைப்பால் பெரும் பெரும் கஷ்டங்களை பட்டு ஒரு தொழிலதிபராக வந்து ஒரு வேறு வேறு தொழிலெலாம் செஞ்சுருக்கலாம், ஆனால் சினிமாவில் உள்ள பேஷன்னால் சினிமாவே தான் எடுத்திருக்காரு, அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மொத்த உ பணத்தையும் இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச பணத்தை சினிமாவில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படத்தை கடந்த ஐந்து வருடமாக ஒத்தாளாக தன்னோட முதுகில் சுமந்து பெரும் போராட்டங்களை சந்தித்து இந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டாடும் படமாக மாற்றியிருக்கிறார். அவருக்கு அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம ஊரில் இந்த விழாவில் பங்கெடுத்ததற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த திரைப்படம் உலகம் முழுக்க கொண்டாடப்படும் திரைப்படமாக வர வேண்டும். ஏன்னா இதில் சொல்லப்பட்டிருக்கிற கண்டென்ட் அப்படி. குழந்தை தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளவு எளிமையாக அவங்களுடைய வறுமையும் அவங்களுடைய இயலாமையும் அவங்களுடைய கனவையும் ஈஸியாக ஏமாற்றி அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. அதுவும் அமெரிக்கா மாதிரி உள்ள பெரும் பணக்கார நாடுகளே இந்த விஷய வேலையை செய்கிறதுன்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது இந்த படம். அந்த கதை என்னாலும் படம் பார்க்க ஆர்வமாக தான் இருக்கேன். அவ்வளோ விஷயங்களை இந்த படத்தில் சொன்னது வந்து அந்த துணிச்சலுக்கே பெரிய பாராட்டுகள் கொடுக்கணும். அதுவும் நம்ம ஊரில் ஒரு தமிழராக இவ்வளோ பெரிய துணிச்சலாக இந்த படத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டு வந்து சேர்க்குற முயற்சிகளுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். அந்த வகையில் நமது மீடியா நண்பர்கள் பெரும் உதவியாக இருப்போம் நான் நம்புகிறேன். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றி. படம் பெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். Thank you.